Hi friends, welcome back. This is your ARUL. சரி வாங்க நம்ம மல்லி சீரியலுக்குள்ள போவோம். என்னடா நடக்குது, எப்படி கதிரேசனுக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சிச்சு அப்படின்னு நானே ஷாக் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னடா சொல்ற, கதிரேசனுக்கு உண்மை தெரிஞ்சிச்சு? ஆமாங்க, நம்மளோட ரேணுகா உயிரோட இருக்காங்க அப்படின்ற விஷயம் கதிரேசன் வழுக்க தலைக்கு தெரிஞ்சிருச்சு. இது எப்படி தெரிஞ்சது, யார் மூலியமா தெரிஞ்சுன்னு கேக்குறீங்களா? அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன நடச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி ஒரு ஆள் அமிச்சாங்க பாத்தீங்களா. அந்த பொம்பளை போயிட்டு ஒவ்வொரு ரூமா திறந்து செக் பண்ணிட்டு இப்படிலாம் இருக்கிறப்போ இந்த ரூம்ல இருக்கிற மேட்டரை மட்டும் கண்டுபிடிக்கல, அதுக்குள்ள விஜய் மல்லி தடுத்துட்டாங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மை இல்லைங்க. ஏன்னா அவங்க ஜன்னல் வழியா ஆல்ரெடி அவளை பார்த்து போட்டோ எடுத்துட்டாங்க. அது சரியா கிளியரா இல்ல, நல்ல போட்டோ எடுக்கலாம்னு தான் கதவு திறந்து உள்ள போலாம்னு முயற்சி பண்ற இந்த நேரத்துல தான் நம்ம வில்லாதி வில்லன் சூராதி சூரன் விஜய் எல்லாம் வந்துட்டு எல்லாத்தையும் புடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றது, இது விளங்குமான்னு எனக்கும் புரியலன்ற மாதிரி தாங்க போயிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் வேற என்னென்ன மல்லி சீரியல்ல விறுவிறுப்பா நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? இப்படி இருக்கிற இந்த நேரத்துல இந்த போட்டோ ராஜேஸ்வரி கைக்கு ஒரு வழியா கிடைச்சிருதுங்க. என்னதான் நம்ம விஜய் நீ போட்டோ பிடிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்க அடியால் அனுப்புறியா, அதெல்லாம் நடக்காது ராஜேஸ்வரி அப்படின்ற மாதிரி நம்மளோட விஜய் வந்து மாசா சொல்லிடுறாரு. ஆனா விஜய்க்கு தெரியாத விஷயம், ரேணுகாவோட போட்டோ ஆல்ரெடி ராஜேஸ்வரி கிட்ட போயிடுச்சு. அந்த போட்டோவை கதிரேசனுக்கு அனுப்புறாங்க நம்ம ராஜேஸ்வரி. நான் சொன்ன மாதிரி உங்க பேத்தியை வேணா உங்ககிட்ட வேணா கொண்டு வந்து சேர்க்க முடியாம இருக்கலாம், ஆனா உங்க பொண்ணு ரேணுகா வந்து உயிரோட தான் இருக்கா. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, என்கிட்ட இருந்தா புடுங்கின அந்த டெண்டரை திரும்ப என்கிட்டே கொடுத்துட்டீங்களான்னா உங்க பொண்ணை பத்தி எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லுவேன், அவ எங்க இருக்கா என்னன்ற விஷயத்த நான் சொல்லுவேன்னு சொல்ல கதிரேசன் உடனே ஆடி போய், என் பொண்ணு உயிரோட இருக்காளா, ஐயோ ரேணுகா அம்மா உயிரோட இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா உருகுறாரு. உருகுற இந்த டைம்ல தாங்க அந்த விஷயம் நடக்குது. என்னடா நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, எப்படியாவது நான் அந்த டெண்டரை உங்ககிட்ட கொடுத்துட்றேன், எனக்கு எப்படியாவது என் பொண்ணை மட்டும் கொடுத்துரு அப்படின்னு சொல்ல இப்படிதாங்க ஒரு வழியா கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் டெண்டர் வந்து ராஜேஸ்வரி கைக்கு போயிடும், நம்ம ரேணுகாவும் கதிரேசன் கிட்ட போயிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன சீரியஸா விறுவிறுப்பா சுறுசுறுப்பா நடக்க போகுது? இப்படி ஒரு வழியா போயிட்டு இருக்க. இதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல வேற என்ன விறுவிறுப்பா நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, நேரா நம்ம கதிரேசன் நம்ம விஜய் கிட்ட போயிட்டு, என் பொண்ணை எங்கடா கடத்தி வச்சிருக்க, இவ்வளவு நாள் நீ தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனை பூகம்பத்தையே கலப்புவாருன்னு நான் நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அப்படி ஏதாவது நடக்குமா நடக்காதா? இல்ல இதுக்குள்ள புதுசா வே நம்ம நிஷா, ஏன்னா இப்ப நிஷா வந்துட்டு மொத்த ப்ராப்பர்ட்டியும் சுருட்டுறதுக்கான ஒரு முடிவுல இருக்காங்க. நம்ம கதிரேசனோட மொத்த சொத்தும் இப்ப வெண்பா பேர்ல இருக்கு. அதை வந்து கதிரேசன் வந்துட்டு நிஷா பேருக்கு மாத்தி கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. இத்தனை வருஷமா நிஷா இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தா. சொல்ல போனா ரேணுகாவை கொல்ல திட்டம் போட்டு ரேணுகா பேரை டேமேஜ் பண்ணி ரேணுகாவை கொன்ன கொல்ல கொன்னதே நம்ம நிஷா தாங்க. அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல சோ அதனால அவங்க என்ன பண்ண போறாங்க, இனிமே ரேணுகா உயிரோட வந்ததுக்கு அப்புறம் சும்மா விடுவாங்களா, ப்ளீஸ் என்ன பண்ண போறாங்கன்னு நினைக்கும் போதே எனக்கு செம்ம காண்டாவுதுங்க. சோ இப்படியெல்லாம் இருக்க நிஷாவை தண்டிக்க போறது யார் அப்படின்றதாங்க இப்ப கேள்விக்குறியா இருக்கு. இதுக்கப்புறம் வேற என்ன நிஷா ருத்ர தாண்டவம் ஆட போறாங்க. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி இதனால அவங்க அவங்களுக்கு ஒரு ஏதாவது கிடைக்கும், அந்த தொலைஞ்சு போன கான்ட்ராக்ட் திரும்ப கிடைக்குமா இல்ல கிடைக்காதா, கதிரேசன் கொடுப்பாரா மாட்டாரா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்குங்க. ரெண்டாவது விஷயம், கதிரேசன் இந்த கான்ட்ராக்டை அவங்க கிட்ட இருந்து புடுங்கணும் அப்படின்லாம் நினைச்சே இருக்க மாட்டாரு நிஷா தான். ஏன்னா அவளுக்கு அந்த சொத்து மேல ஒரு பெரிய கண்ணே இருக்குங்க. கண்டிச்சு இத்தனை நாள் நம்மள தயிர் சாதம் மாதிரி இருந்து ஏமாத்திட்டாங்க. ஆனா நிஷா தயிர் சாதம் கிடையாதுங்க, நிஷா ஒரு சிக்கன் பிரியாணி. ஆமாங்க, அவ தான் எல்லா வேலையும் செஞ்சிருக்கா.
ஸோ அவ இப்போ மட்டன் பிரியாணியாக மாறுற இந்த தருணத்தில் இந்த மாதிரி ஏதாவது பண்ணணும்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த கான்ட்ராக்ட், அதுக்கப்புறம் நம்ம ரேணுகாவை கொன்னது எல்லாமே நம்ம நிஷா தாங்க. இந்த வேலை எல்லாம் கேடுகெட்ட வேலை பண்ணதெல்லாம் நிஷா தான். ஸோ அவங்களை எப்படி தண்டிக்க போறாங்கன்ற விஷயத்தை அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye.